பிக்கெஸ்ட் எக்ஸாம்பிள் எங்க அண்ணா தான் கூடயே பார்த்திருக்கேன் நான். அவரோட அச்சீவ்மெண்ட்ஸ் யாருமே பண்ணதில்லை. வளர்ந்தது அண்ணாவை பார்த்து, சுவாமியை பார்த்து, மகாபெரியாவை பார்த்து. நீங்க அப்ப கூட நீங்க ஈகோ வச்சுட்டீங்கன்னா you are not even. நீங்க சுவாமி பார்த்தா சுவாமியே பஜன்ல தானே மயங்குறாரு. என்னோட காடு தான் ஃபர்ஸ்ட் காடு அவர் தான். எனக்கு ஒரு பிரச்சனை என்ன, முட்டியில அவருக்கு உட்கார முடியாத அளவுக்கு ஒரு பெயின் வந்து உட்கார முடியாது. மெயின் உட்கார்றது தானே கச்சேரியில. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாரு. அப்ப சுவாமிகிட்ட போய் சொல்ல, நான் அப்படி சாயந்தரம் வந்து அழுதான் அண்ணாட்ட, நான் விட்டுறேன், எனக்கு சங்கீதம் வேணாம், ஒண்ணு வேணாம், விட்டுரு, கரெக்டான டிசிஷன். அந்த மாதிரி குரு, அந்த மாதிரி அண்ணா கிடைக்கிறதுக்கு என்ன புண்ணியம் பண்ணிருக்கணுமோ. ஏன்னா அவரோட வந்து ஹீஸ் ஸ்பான்டேனியஸ், அவர் பிளான் பண்ண மாட்டார். சத்யசாய் போய் சண்டை போடுவீங்களா? மாட்டோம். அந்த விபூதிக்கு இன்னும் நான் வச்சிருக்கேன், அதுல வந்து விபூதி வச்சுப்பேன், அதுல காலியே ஆகாது. அதாவது அண்ணாக்கு ரொம்ப ஆசை, சுவாமி உங்க கால் எனக்கு டைரக்டா பாதம் மேல பண்ணணும்னு கேட்டுட்டே இருப்பாரு. அவருக்கு டெய்லி வாசிக்கிறதே ஒரு ஆசீர்வாதம். Every day I learn from him. அண்ணா லெவல்லாம் என்னன்னா they are one. அவர் மைண்ட்ல நினைக்கிறது இந்த விரல்ல இங்க ஒரு வித்தின் செகண்ட்ஸ் ஒரே டைம்ல வரும். Your guru knows, he will put a path for you, so guru will guide you. கண்டென்டடா இருந்தானா சந்தோஷம் இருந்தா, நீ இல்ல இல்ல இப்படியே பார்த்துட்டு இருந்தானா ஸ்பிரிச்சுவாலிட்டியே கூல் தான் சார். சாரி டு சே, ஒரு ஜெனரேஷனே அழிச்சிட்டாங்க. நம்ம உண்மையான மனசோட எது பண்ணாலும் அது ஸ்பிரிச்சுவாலிட்டி தான் சார், அவ்வளவுதான். சி சுவாமியை மிஸ்ஸே பண்ண முடியாதுன்னா அவர் நம்ம கூட தான் இருக்காரு. I only pray, I don't play. சுவாமியோட மிஷன் கண்டினியூ ஆயிட்டே இருக்கும். அவரோட ஸ்டூடெண்ட்ஸ் அவர் செலக்ட் பண்ணி சில பேர் வந்து ஒவ்வொரு நோட்டும் அவர் கொடுத்த பிக்சர்.